அப்புறம் சிட்ஸு எடுக்க எடுக்க குறைஞ்சது அப்படின்னா அடுத்த நிமிஷம் அது ஆன் ஆகிக்கி ஆஃப் ஆகிக்குங்க.
ம்.
ஒரு டைம் நம்பிருச்சுன்னா நாலு டு அஞ்சு மணி நேரத்துக்கு அது தீவனம் இருக்கும்.
ம். ம்.
ஃபுல் இந்த லென்த்துக்கு அது ஆன்னு வருங்க, ஹோல்ஸ் இருக்குது.
ஆ.
இப்படி இது பண்ணால் ஆன், இதில் விழுகுங்க.
ஆ.
இதை ஆஃப் பண்ணிட்டோம்னா இந்த இதில் வராது. நம்ம சிட்ஸ் எங்கே இருக்கோ அங்கேயே மட்டும் ஆன் பண்ணிக்கலாம்.
ஓ.
அது ஒரு அட்வான்ஸுங்க இதில்.
தமிழன் அக்ரி யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவீந்திரன். இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது Mayura Industries நிறுவனத்தின் தானியங்கி தீவனம் நிரப்பும் இயந்திரத்தை பற்றி தான். ஏற்கனவே இதே நிறுவனத்தில் ஃபீடர் ஃபாகர்னு கோழிப்பண்ணைக்கு தேவையான அனைத்து வகையான எக்யூப்மெண்ட்ஸும் மேனுஃபேக்சரிங் பண்ணுற வீடியோ பார்த்துருந்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இப்போ இருக்கிற வேலையாட்கள் பிரச்சனையில் ஒரு ஆளுக்கு கூலி கொடுத்து ஆயிரக்கணக்கான கோழிகளுக்கு நார்மல் ஃபீடரில் தீவனம் போட்டு முடிக்க பல மணி நேரம் எடுத்துக்கும். இதே ஆள் வரலைன்னா ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த ஆட்டோமேட்டிக் பேன் ஃபீடர் மூலமாக பத்தே நிமிஷத்தில் நூற்றுக்கணக்கான தீவன தொட்டிக்கு தீவனத்தை கொண்டு போயிடலாம். சரி வாங்க, இந்த டெக்னாலஜி மூலமாக பயன்பெற்ற விவசாயிட்ட அவரோட அனுபவத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்,
உங்கள் பேர் என்ன? உங்களை பற்றின அறிமுகம் கொடுங்கண்ணா.
என் பேர் சக்திவேலுங்க.
ம்.
நாங்கள் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டமுங்க, ஊதியூர் கிராமம், வட்டமலைப்பாளையம் சொல்லி ஊர் பேருங்க.
ம். ம். கோழி பண்ணை நீங்கள் எத்தனை வருஷமாக அனுபவம்?
ஏன்னா கோழி பண்ணை வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷம் அனுபவம் இருக்குங்க.
ஆ ஓகேங்கண்ணா.
அதை பார்த்துட்டு நண்பர் இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் அனுபவம்.
ம்.
தனியாக போடலான்னு போடும்போது சரி ஆட்கள் பிரச்சனை இருக்குது.
ம்.
இப்போ நான் போட்டுக்கிறது வந்து நானூறு அடி வருதுங்க லென்த்து.
ம். ம்.
நானூறு அடிக்கு பார்த்தீங்கன்னா தீவனம் போடுறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் வேணும் இதுக்கு.
ம்.
காலையில் சாயந்தரம் ரெண்டு இது போடுறப்ப இருந்தால் குறைஞ்சபட்சம் மூணு ஆள் மூணு பேர் இருந்தால் தான் அதை போட முடியும்.
நானூறு அடிக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா எத்தனை சிக்ஸ் உடைய விடலாம்?
இப்போ வந்து இதுக்கு வந்து ஒம்பதாயிரம் சிட்ஸ் விடுவாங்க.
ம்.
கம்பெனி பொறுத்து இருக்குது, ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு சம் ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து ஒம்பதாயிரம் வரைக்கும் விடுவாங்க.
ம்.
இந்த ஒம்பது ஒம்பதாயிரம் குஞ்சுக்கு வந்து நீங்கள் தீவனம் போடுறதுன்னா காலை மாலை இருவேளை அந்த குஞ்சு சாதத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பெருசாக பெருசாக வந்தால் ஆட்கள் டைம் அதிகமாகுது, தீவனம் அதிகமாக.
ஓகே. ம். வேலை அதிகமாகும், தீவனம் அதிகமாக எடுத்துக்கும்.
டெய்லியும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மூட்டை பதிமூணு மூட்டை தீவனம் போடும்போது அப்போ வந்து அவங்க எடுத்து கொண்டு வந்து போடுறது லென்த்து நடந்து போகிறதுக்கு ஒரு மூணு நாள் இருந்தால் தான் அந்த இது செய்ய முடியுங்க.
ம். ம்.
அதுக்கான நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆயிரும் அந்த ஒரு இது போட்டு முடிக்கிறதுக்கு.
ம்.
இப்போ இது என்னென்னா அட்வான்ஸாக வந்தது. நாங்கள் எங்களுக்கு நண்பர்கள் மூலமாக கேட்டு தெரிஞ்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த இந்த ஏரியாவுக்கு வந்து நான் தான் ஃபஸ்ட்டு இது பண்ணணுங்க, automatic feeder பண்ணேன்.
Automatic feeder system. ம்.
அப்புறம் யாருன்னு ஒரு நண்பர் பேசிட்டு இருக்கு, மயூர் இண்டஸ்ட்ரீஸ்ன்னு சொன்னாங்க கோயம்புத்தூர்.
ம். ம்.
இப்போ அவங்கள கான்டாக்ட் பண்ணி பேசிவிட்டு அது கரெக்டாக அப்படிங்கிறத பார்த்தா அவங்க ஏற்கனவே ஒன்று போட்டிருந்த ஒரு இது காமிச்சாங்க. ஒரு பண்ணை போய் பார்த்துட்டு வந்தேன்.
ம்.
அப்புறம் இன்னும் ரெண்டு பேரெல்லாம் பார்த்துட்டு வேறு கம்பெனி போட்டுட்டு அவங்களுக்கு அது சரி வரல, சரி இருக்கிற மாதிரி தெரியல, வேறு கம்பெனியில் போட்டது சரி வரல எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம். ம்.
அப்புறம் நெகட்டிவும் இருக்குது, ப்ளஸ் பார்த்தேன். சரி நம்ம இது நல்லா இருக்குன்னு சொன்னதுனால சரி இதே போடலாம் அப்படின்ட்டு நாங்கள் இவங்களை அணுகுனா அவங்க அது மாதிரி ஐடியா கொடுத்தாங்க.
ம்.
இப்படி போட்டால் நானூறு அடிக்கு போட்டிங்கன்னா ஒரு செலவு வந்து இப்படி கம்மியாக வரும், நீங்கள் முந்நூற்றி இரநூத்தம்பது அடிக்கும் நானூறு அடிக்குமே வித்தியாசம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும், கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட் வந்து நீங்கள் நானூறு அடி வரைக்கும் எங்களுக்கு ஒர்த் இருக்குது அந்த அந்த மிஷினோட இதுங்க, நீங்கள் அது மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டீங்கன்னா போட்டுக்கலான்ட்டு.
ம். ம். ம்.
இப்போ நம்மளுக்கு பேஸ் இந்த இடம் இருந்ததுங்க.
ம்.
சரி நானூறு அடி போடலாம் அப்படின்ட்டு நானூறு அடிக்கு போட்டுங்க. இப்போ அதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி இருபது முந்நூற்றி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு பேர் கணக்கு வருதுன்னு நினைக்கிறீங்களா?
ஸோ இந்த ரெண்டு லைன் இருக்குது.
ஆமாங்க,
ஆ ஓகேங்கண்ணா. இந்த ரெண்டு லைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் முந்நூற்றம்பத்தெட்டு ஃபீடர் இருக்காங்க.
முந்நூற்றம்பத்தெட்டு பேர் இருக்குங்க.
இது நிரம்பி முடிக்க எவ்வளோ நேரம் ஆகுங்கண்ணா?
இது என்ன ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம போடுறோம் அப்படின்னா நமக்கு போடுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தானுங்க.
ம்.
அதை எடுத்துக்கிற டேம் வந்து ஒரு அங்கே அந்த லாஸ்ட்லேருந்து ஆகர்னு சொல்லி அங்கே ட்ரம் இருக்குங்க, அந்த டேங்க் மாதிரி.
ம். ஓகே, டேங்க் மாதிரி. ம்.
அதில் வந்து ஒரு நாலு டு அஞ்சு மூட்டை வரைக்கும் போடலாங்க. அதை நம்ம போடுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும்.
ம்.
அதை போட்டுனா அது இங்கே வர்றதுக்கு ஒரு first time fifteen minutes twenty minutes ஆகுங்க.
ஆ.
அப்புறம் வந்து நீங்கள் அதுக்கு சிட்ஸ் எடுக்க எடுக்க அஞ்சு நிமிஷம் மூணு நிமிஷம் இப்படியே டக்கு டக்குன்னு ஃபுல்லாக ஃபில் ஆகிட்டே இருக்குங்க.
ம்.
ஃபஸ்ட் டைம் மட்டும் தான்.
ஓகே.
அப்புறம் நமக்கு அது எப்பவுமே ஃபுல்லாகிட்டு இருக்குங்க. இதில் இது வந்து நமக்கு வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் கிட்டத்தட்ட பத்து பத்து இருபது நிமிஷம் நீங்கள் ரெண்டு போட்டோம்னா இருபது நிமிஷத்தில் பன்னெண்டு மூட்டை போட்டுடலாம்.
ஓகேங்கண்ணா.
அந்த பன்னெண்டு மூட்டை இது வந்து ஒன் ஒன் ஹெச்பி மோட்டர் தான், ரெண்டு மோட்டருங்க.
ஓகேங்கண்ணா. இது வந்து எத்தனை ஹெச்பி மோட்டர் மூலமாக செயல்படுது? ஆ.
இது வந்து சிங்கிள் ஸ்பேஸ் இருக்குது, த்ரீ பேஸ் இருக்குது. நமக்கு எப்படி வேணுமோ அவங்க கொடுத்துட்றாங்க.
ஓகே.
சிங்கிள் பேஸ் நமக்கு இங்கே இருக்கா, த்ரீ பேஸ் இருக்கான்னு மாத்திரம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி வேணால் கொடுத்துட்றாங்க.
இப்போ நீங்கள் இங்கே போட்டுருக்கிறது சிங்கிள் ஃபேஸு.
சிங்கிள் பேஸுங்க, சிங்கிள் பேஸ்.
ஓகேங்கண்ணா.
இப்போ நம்ம ட்ரம்மில் ஃபில் பண்ணிட்டோம்னா அதை அப்படியே ஆன் ஆகிங்க, ஆட்டோ ஆன் ஆகி ஒவ்வொரு இதாக ஃபுல்லாகி வருங்க.
ம்.
ஃபுல்லாகி கடைசியில் வரையில் அந்த லாஸ்ட்டில் வந்து மோட்ரு இருக்குங்க, அது சென்சார் இருக்குது.
ம்.
அது ஃபோனையும் ஃபில் ஆனதையுமே அது கட் கட் பண்ணிடுங்க, ஆட்டோ கட் பண்ணிருக்குங்க. அப்புறம் அது தேவைங்கிறப்போ சிட்ஸ் எடுத்துன்னா அதை ஆன் ஆகிக்கி அதை ஆஃப் ஆகி நம்ம தீவனத்தை போடுறதோட சரி, நமக்கு அதெல்லாம் அந்த ஒரு கான்செப்ட் பண்ணி அந்த இது போகணும் பண்ணணுங்கிறதெல்லாம் இல்லைங்க.
ஆனால் அதாவது பார்த்துட்டிங்கன்னா வந்து அந்த டேங்க்லேருந்து அந்த மோட்டர் வந்து தீவனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இழுத்து இழுத்து எல்லா ட்ரேக்குமே ஃபில் ஆயிடுது.
ம்
அது ஃபில் ஆனதுக்கப்புறம் கடைசி ட்ரே வந்து ஃபில் ஆனதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே மோட்டர் இருக்குது, சென்சார் இருக்குது. அது அதன் அந்த சென்சார் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி அதுவே ஆஃப் பண்ணிக்குது.
அதான் ஆஃப் பண்ணி ம் அதான் ஆன் ஆகிக்கு, ஆன் ஆட்டோ ஆன் ஆகி ஃபில் ஆகிக்குதுங்க.
அது தீவனம் தீர தீர அதுவே வந்து ஆன் ஆகி மறுபடியும் ஃபில் ஆகிக்குது. மறுபடியும் நீங்கள் மோட்டர் வந்து ஒரு டைம் ஆன் பண்ணிட்டா போதும், ஆஃப் ஆகிறது ஆன் ஆகிறது தீவனத்தை ஃபில் பண்ணுறது அதுவே பார்த்துக்குது.
அது அவ்வளோதான். நம்ம வந்து மோட்டர் ஃபஸ்ட்டு ஆன் பண்ணுறதோட சரி, அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் அப்போ அதுக்கு பிறகு மோட்டர் பக்கமே நம்ம போக வேண்டியது இப்போ இது பண்ண அதே ஆன் ஆகி அது ஆஃப் ஆகிக்குங்க, ஃபுல் ஆகிக்குங்க.
ம். சரிங்கண்ணா.
அப்புறம் அது சிட்ஸ் எடுக்க எடுக்க குறைஞ்சது அப்படின்னா அடுத்த நிமிஷம் அது ஆன் ஆகி ஆஃப் ஆகிக்குங்க.
ம். ம்.
இப்போ என்னென்னா ப்ரூடிங்
ப்ரூடிங் போட்டு எத்தனை நாளில் வந்து இந்த மாதிரி?
ப்ரூடிங் போட்டு மூணு நாள் நம்ம எடுக்கலாங்க. ரெண்டாவது நாளும் எடுக்கலாம். அது அட்டைனா ஒவ்வொரு கம்பெனி பொறுத்து இருக்குங்க.
ம்.
ரவுண்ட் ப்ரூடிங் போட்டாங்கன்னா மூணு நாள் ஆகுங்க.
ம்.
இல்லை நார்மல் இதானா செகண்ட் டேவே வந்து நம்ம இறக்கலாங்க. இப்போ இது ஆட்டோ ஃபீர் இறக்கலாங்க. இப்போ நமக்கு த்ரீ டேஸ் ஆகல ஒரு ஒம்பதாயிரம் குஞ்சுன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ரெண்டு மூட்டை, சாயந்தரம் ரெண்டு மூட்டை, ஒரு இதுக்குன்னு நாலு நாலு மூட்டை தான் போட மாதிரி வருங்க.
ம். ஓ, அதாவது மூணு நாள் குஞ்சுக்கு நாலு மூட்டை டெய்லி கொட்டி விட்டா போதும்.
மூணு நாலு கொஞ்சம் நாலு அதே அதிகங்க. அது போடையில் அதை போட்டிங்கன்னா ஈவினிங் கூட போட வேண்டியதில்லை, அது அப்படியே அதில் இருக்கு போயிட்டுருக்கு, ட்ரம்லேயே இருக்குது போ போயிட்டுருக்குங்க.
ம். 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 ம்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி எட்டு மூட்டை ஆறு மூட்டைன்னு கடைசியில் பதினாலு மூட்டை வந்துடும் கணக்கு.
ம்.
இரு இருபத்தி எட்டு நாள் முப்பது நாள் ஆகில பதினாலு மூட்டை வந்துடுங்க.
ம்.
பதினாலு மூட்டை நமக்கு என்ன ஒரு மெயின் மெயின் பண்ண ஒரு இருபது நிமிஷங்க எடுத்து கொட்டுறதுக்கு.
எடுத்து கொட்டுருக்கு.
அது கொட்டிட்டு அடுத்து நம்ம அடுத்த வேலை எதுவுமோ அதை பார்த்துட்டு இருக்கலாம்.
ம்.
இது ஆட்டோமேட்டிக்காக போயிட்டே இருக்குங்க. சென்சார் இது பண்ணுறதுனால அது எந்த பிரச்சனையும் இல்லைன்னு வைங்களேன். இது வந்து நல்லா ஒரு
தீவனம் நிரம்பி அந்த ட்ரே விட்டு நிரம்பி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ அது நேரம் நேரம் பார்த்து அந்த சென்சார் இருக்குங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரையில் வந்து தீவனம் விழுக்கு, அது நம்பியாச்சு நிறைஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்ததுக்கு போயிடும்.
ம்.
இதில் ஃபுல் ஆகாது, கீழெல்லாம் போகாது, வேஸ்ட் ஆகாது.
ஓகே.
இப்போ நார்மல் இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ரேரும் நம்பி கடைசி லாஸ்ட்டு மோட்டர் இருக்க வரைக்கும் போயிருங்க.
ஸோ இப்படியே வந்து ஒவ்வொரு ட்ரேவாக நிரம்பிட்டு போயிட்டுருக்கோம். ஆ.
அந்த மோட்டரில் போய் அங்கே சென்சார் இருக்குது, அந்த கடைசியில் அது ஃபுல்லானதையும் ஆட்டோ ஆஃப் ஆகிக்குங்க.
ஓகே, நான் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லைன் வச்சுருக்கீங்க, ரெண்டு மோட்டர் போட்டு.
ரெண்டு லைன் ரெண்டு மோட்டர் போட்டு வச்சுக்கிறாங்க.
இது ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமா?
இது ஹைட் வந்து அட்ஜஸ்ட்மெங்க. கீழே த்ரீ லேங்கில் கீழே இருக்குங்க.
ம்.
விஞ்ச் இருக்குது நமக்கு.
ஆ.
விஞ்சில் வந்து வருங்க இருக்குங்க.
ஆ ஓகே.
விஞ்சில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குங்க, நம்ம ஏற்றிக்கலாம்.
ம்.
நாலு ஹைட்டு கோழி ஹைட் ஆக ஆக அப்படியே அது எட்டி சாப்பிட்ற மாதிரி இருக்கணுங்க.
ம்.
படுத்துட்டு சாப்பிடக்கூடாது, நின்றுட்டு சாப்பிட்ற மாதிரி அது அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குங்க.
ம்.
அது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பிரிச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து சிட்ஸு பிடிக்கும்போது அது ஃபுல்லாக நம்ம அவங்க பிடிக்கிற ஆளுகளுக்கு இடைஞ்சலாக இருக்குமில்லங்க, அதுக்கு வந்து ஃபுல்லாக மேலே ஏற்றி விட்டுடலாங்க.
ம். ம். ஓகே.
இது வந்து அதுக்கு ஒரு மிஷினாட்டம் இருக்குங்க, ட்ரில்லராட்டம் இருக்குது.
ம்.
அதில் அந்த போட்டு விட்டோம்னா அதே போய்க்கும். சிரமம் கையில எல்லாம் சுற்றி இருந்து இப்போ அதுக்குமா அட்வான்ஸாக வந்துருச்சுங்க. அது வந்து மேலே போயிடும், அந்த சிரமம் இல்லை நம்மளுக்கு. அது மேலே ஏற்றிக்கிறாங்க.
ஓகேங்கண்ணா.
சிட்ஸு பிடிச்ச வரவை நம்ம இறக்கலாம், வேணுங்கிறத இருக்கிறேங்க.
ஓகே. ஸோ இந்த இது வந்து இந்த ரோப் மூலமாக நம்ம மேலே ஏற்றிக்கலாம் சிக்ஸ் பிடிக்கிறப்போ.
ஆ மேலே ஏற்றிக்கலாங்க. ஆமாங்க. இந்த ரோப் அப்படியே நம்ம டைட் பண்ண போனால் ரோப் மேலே ஏறிக்குங்க.
ம். ம். சரிங்கண்ணா. அண்ணா, இது போடுறதுக்கு வந்து உங்களுக்கு செ எவ்வளோ செலவாச்சு?
எல்லா கம்பெனியை விட இவங்களுக்கு கொஞ்சம் கம்மிங்க.
ம்.
அப்புறம் சர்வீஸ் ஓகேங்க, சர்வீஸ் தான் ப்ளஸ்ஸுங்க.
ம்.
இந்த இதில் வந்து சின்ன ஒரு ஃபால்ட்டாக இருந்தால் கூட ஃபோன் பண்ணி சொன்னால் அடுத்த நிமிஷம் வருவாங்க.
ம்.
இல்லை ஃபோன்லேயே கா சரி பண்ணுறது மாதிரி இருந்ததுன்னா சரி பண்ணுவாங்க, இல்லைன்னா அடுத்த நிமிஷம் வந்து பண்ணி கொடுப்பாங்க. இப்போ எதா நமக்கு தெரியல, ஒரு ஆட்டோ ஓடலை, இல்லை விஞ்சு ஒர்க் ஆகலை, இந்த மாதிரி இருக்குதுன்னா அடுத்த நிமிஷம் கூப்பிட்டா அவங்க வந்து அதை சரி பண்ணி கொடுத்துட்றாங்க.
ம். ம்.
அப்போ எந்த நைட்டு ஒரு மணியாக இருந்தாலும், ஏன்னா சிட்ஸுக்கு தீவனம் போகணுங்க, அதனால அதை இருபத்தி நாலு மணி நேரம் ஒர்க் ஆகணும்.
ம். கோழி பண்ணைங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் கண்காணிப்பில். அண்ணா, சப்போஸ் கரண்ட் இல்லை, எப்படி வந்து இந்த நீங்கள் அப்போ என்ன பண்ணுவீங்க?
கரண்ட்டு இல்லைன்னா, அதாவது சடவுன் அண்ணா தான் அந்த அன்னைக்கு தான் ப்ராப்ளம் இருக்குது. கரண்ட் இல்லைன்னா இதில் வந்திருக்க தீவனம் வந்து நாலு மணி நேரம் வரும், நாலு டு அஞ்சு மணி நேரம்.
அதாவது ஒரு டைம் நிரம்பிடுச்சுனாவே போதும்.
ஒரு நாம ஒரு டைம் நம்பிடுச்சுன்னா நாலு டு அஞ்சு மணி நேரத்துக்கு அது தீவனம் இருக்குது.
ம். ம்.
ஃபுல் இந்த லென்த்துக்கு ஆயிடுச்சுன்னா.
ம்.
இது வந்து கரண்ட் சடவுன் அன்னைக்கு தான் ஜென்செட் வேணும் வேணும். நான் ஜென்செட் வச்சுருக்கேங்க.
ம்.
அது வந்து மூணு மூணு கேவி இருந்தால் போதும், சாதாரண இது தானுங்க.
ம்.
அது அது எவ்வளோ நிமிஷம்னா ஒரு இருபது நிமிஷங்க.
ம்.
ஒரு ஒன்றுக்கு இருபது நிமிஷம், ரெண்டுக்கு வந்து ஒரு நாற்பது நாற்பது நிமிஷம் ஒன்றா சரி.
ம்.
அடுத்தது நீங்கள் காலையில் ஒம்பது மணிக்கு சடவுன் வைங்க, ஒம்பது மணிக்கு போட்டுவிட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு போடுறீங்கன்னா இருபது நிமிஷம் கழிச்சு அடுத்து ஒரு நாலு மணிக்கு இருபது நிமிஷம் போட்டு அடுத்தது கரண்ட் வந்துடும், சிக்ஸ் ஓ கிளாக் கரண்ட் வந்துடும்.
அடுத்த நாலு மணி நேரத்துக்கு வந்து ம். ம். ம்.
அது பெரிய ஒரு இது இல்லைங்க, இதில் இது நான் பிரச்சனை இல்லைங்க இதில்.
பெரிய பிரச்சனை எல்லாம் இல்லை. எவ்வளோ டீசல் கன்சப்ஷன் ஆகுதுங்க கரண்ட் இல்லாத போய் போடுறோம்?
அது மணிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு லிட்டர் வந்து மூணு மணி நேரத்துக்கு வருதுங்க டீசலாக. பெருசாக அதிலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அது ஒரு பெரிய இதாக இல்லைங்க.
ம்.
அதே மாதிரி இபி வந்து நார்மல் தானுங்க. இந்த மோட்டர் போட்டால் ஒன் ஹெச்பி மோட்டர் போட்டால் ஹெச் வராதுங்க.
ம்.
இபிஎல்லாம் கன்செப்ட்னு அதுதான்
அதாவது ஒன் ஹெச்பி அதிகபட்சமே ஒரு மணி நேரத்துக்கு ஒரு யூனிட் தான் எடுக்கும்.
ஒரு அது அதிகம். என்னென்னா ஃபஸ்ட்டு ஒரு இருபது நிமிஷம் தாங்க, அப்புறம் என்ன செகண்ட் கணக்கில் தான் வரும்.
ம்.
மூணு செகண்ட் நாலு செகண்ட் ஆட்டோ போடோட இது நிறுத்துறது தானே.
எப்படி பார்த்தாலும் ஒரு ஹெச்பி மோட்டர் வந்து ஒரு மண் ஒரு யூனிட் போனால் கூட அதிகபட்சம் வந்து பத்து ரூபாய்னு போட்டுக்கிட்டா கூட.
ஒரு ஹெச்பி மோட்டர் தான். நீங்கள் நார்மல் பண்ணைக்கு வந்து ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது அப்படின்னா இது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரத்தி எழுநூறுவா இப்படி தான் வருங்க மா மா பில்லு மாதத்தோட பில்லு.
ம். ம். Okay okay. அண்ணா, இந்த automatic feeder சிஸ்டம் போடுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ வரையும் செலவாச்சுங்க?
இப்போ அது செலவுனா இதுக்கு முன்னாடி வந்து நான் கையில் தான் இப்போ ஆள் வச்சு போட்டுட்டு இருந்தேன். ரெண்டு ஆள் மிஷின் மாட்டாதுக்கு முன்னாடி ரெண்டு ஆள் வச்சு கூலி கொடுத்து அது போட்டுட்டு இருந்தேங்க.
எத்தனை ஆளுங்க? ஆ. ம்.
இப்போ ரெண்டு ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மா மாதம் பாஞ்சு பாஞ்சு முப்பதாயிரரூவா ஆயிரும் கணக்கு.
ம்.
அப்புறம் போன அது இதுன்னு வந்து கிட்டத்தட்ட வருஷம் மூணு மூணு லட்ச ரூபாயாட்டு வந்துடும்.
ம்.
அந்த இது ஒரே வருஷத்தில் இந்த காசு அவ்வளோத்துக்குள்ள தான் வருங்க. ஒரே வருஷத்தில் வந்து அந்த காசு எனக்கு மிச்சம் பண்ணியாச்சுன்னு வைங்களேன்.
ஓகே.
அவ்வளோதான். இப்போ லைஃப் லாங் நமக்கு இது இதாகிக்குது, அவ்வளோதானுங்க.
ம்.
ஆள் கூலி இல்லை, இதெல்லாம் ஒன்றும் சேஃப்னு வைங்களேன். இதனால் சே இதாக இருக்குது. இது வந்து ஒரு விவசாயிக்கு ஒரு வரப்பிரசாதம் மாதிரி தான் வைங்களேன்.
கோழி பண்ணை வச்சுருக்கவங்க கண்டிப்பாக இது வந்து ஆட்டோமேட்டிக் ஃபீடிங் சிஸ்டம் போகணுமா?
இது கோழி பண்ணைக்காரருக்கு ஒரு வரப்பிரசாதம் சிஸ்டம் போய்ட்டு ஆகணுங்க. நீ அடுத்தது ஏன்னா ஆள் அதை விடங்க முக்கியமான அன்றைக்கி லீவ் போட்டு போவாங்க பாருங்க, அதுதான் ஒரு பெரிய இடைஞ்சலாயிருங்க நம்மளுக்கு.
ம். ம். ம்.
வந்து இன்றைக்கி சிட்ஸு பிடிக்கிறாங்க, ஆள் வேணும், அல்லது தீவனம் கரெக்டாக அதிகமாக தீவனம் போடுற நேரம் சிட்ஸு கம்மியாக இருக்கிறப்ப வந்து ஒரு ஆள் இருந்தால் கூட போதுங்க.
ம். ம்.
இப்போ ஏஜ் இப்போ ஆகிட்டாக்கா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜ் எல்லாம் இருபத்தஞ்சு நாள் முப்பது நாள் ஆகல, அப்போ தீவனம் அதிகமாக போட வேண்டிய ஆள் தேவைப்படும்.
ம். ம்.
அன்னைக்குன்னு பார்த்து கரெக்டாக முக்கியமாக லீவ் போடுவாங்க.
ம்.
அப்போ தான் பரிசு. ஏன்னா இது இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம தீவனம் போட்டே ஆகணும், தீவனம் தானே இருக்கணும்.
ம்.
அதுதான் பெரிய இடைஞ்சல். அதில் ஒரு அட்வான்ஸ் இதுன்னு வைங்களேன், பெரிய ஒரு அட்வான்ஸ் இது வந்து இதில் எந்த இதுவும் இல்லைங்க.
ஓகே.
நீங்கள் அது காஸ்ட் எவ்வளோ வந்தாலும் இதுக்கு செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது
சரிங்கண்ணா. இப்போ வந்து நீங்கள் ஆளை வந்து யாரும் கூப்பிட்றது கிடையாது, நீங்களே வந்து ம்.
ஆறே ஆளுங்க நாங்களே பண்ணிக்கிறதா பண்ணுங்க. அதாவது க்ளீனிங் ஒர்க்குக்கு மட்டும் வெளியிலேருந்து ஆள் கூட்டிக்கிறதுங்க நம்ம, அவ்வளோதான்.
ம்.
இதில் தீவனம் போடுறதோ மற்ற இதுக்கு இதுக்கு யாரும் கூப்பிட்றது இல்லைங்க.
ஓகேங்கண்ணா. ஆனால் இது இது வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சிக்ஸ் எல்லாமே பிடிச்சிட்டிங்க.
ஆமாங்க
இது வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து அங்கே வந்து சுவிட்ச், இங்கே வந்து மோட்டர் ஆன் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைப் வழியாக தான் வந்து ஸ்க்ரூ டைப்பில் வந்து ஓனாக ஃபில் ஆகிட்டு வருது.
ஆமாங்க. இப்போ அது என்ன ஆகுதுன்னா வேறு இது லாக் சிஸ்டம் இருக்குதுங்க.
ஆ.
இது ஆன் ஆஃபு.
ம்.
இது ஆன்னு வருங்க, ஹோல்ஸ் இருக்குது.
ஆ.
இப்படி இது பண்ணால் ஆன், இதில் விழுகுங்க.
ஆ.
இதை ஆஃப் பண்ணிட்டோம்னா இந்த இதில் வராது. நம்ம சிட்ஸ் எங்கே இருக்கோ அங்கேயே மட்டும் ஆன் பண்ணிக்கலாம்.
ஓ.
அது ஒரு அட்வான்ஸ் இதில்.
ஓகே ஓகேங்கண்ணா. அதாவது இப்படி தள்ளிட்டோம்னா உள்ளே உள்ளே விழுவோம்.
தள்ளி பாருங்க, இது வந்து உள்ள உள்ள விழுகுங்க.
ம்.
இப்போ இதை அடைச்சது பாருங்க, இந்த ஹோல்ஸுங்க. இது இது வந்து ஆன் ஆகு.
ம் ம். ஸோ சிக்ஸ் பிடிக்கிற இடத்துல வந்து நம்ம ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம்.
சிட்ஸ் ஆஃப் பண்ணி வச்சுக்கோ. அப்போ சிட்ஸு பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ அதை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த இடத்த க்ளோஸ் பண்ணிட்டோம்னா சிட்ஸ் அடுத்து பிடிச்சிட்டு போன வரவு தீவனம் இருக்குது, தீவனம் விழாதுங்க.
ம். ம். இதில் வந்து தீவனம் விழாது.
அடுத்தது தான் பாருங்க.
ஓகேங்கண்ணா. அண்ணா, கடைசி என்ன வந்து தீவனம் பிடிச்சிட்டு போவாங்கல்ல, தீவனம் பிடிச்சிட்டு போகிறப்ப வந்து அந்த பைப் அந்த அந்த பைப்புக்குள்ளே வந்து தீவனம் இருக்கும்.
ஆமாங்க, பைப்பில் இருக்கிறதெல்லாம் வந்து நம்மளுக்கு அதுக்கு தான் நம்மளுக்கு மேனுவல் நான் சொன்னேன் இல்லைங்கண்ணே, மேனுவலை போட்டுவிட்டு ஃபுல்லாக பைப்பில் இருக்கிறத அங்கே ஒரு ஃபீடரை கழட்டிடலாங்க.
ஆ. ம். ம்.
அந்த ஃபீடரை கழட்டி அந்த வழியை ஃபுல்லாக ரிட்டர்ன் எடுத்துக்கலாம். அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூட்டை ஒரு ஒன்றரை மூ ஒரு மூட்டை ஒன்றரை மூட்டையாட்டு வருங்க.
ம்.
அதை வந்து அந்த பைப்பு ஒரு ஒரு ஃபீடரை கழட்டிட்டு மேனுவல் போட்டுவிட்டு அதை நீங்கள் கடைசியிலேருந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கொண்டாந்து கொடுத்துருவோம்.
ம். ஓகேங்கண்ணா.
ஒரு இதுவும் கூட இருக்காதுங்க அதில்.
ஓகேங்கண்ணா.
அடுத்து இதில் இருக்கிற ஃபீடர் வந்து எப்படின்னா பாருங்க, இதை கழட்டிக்கலாம்.
ம்.
இதை மேலே தூக்கிவிட்டு இதை கழட்டி கீழே ட்ரம்மு வச்சு நம்ம டப்பா வச்சு பிடிச்சி இதை எடுத்துகிட்டு இந்த மூடி தனியாக கழட்டிக்கலாம்னு வைங்களேன்.
ம். ம்.
இதை தீவனத்தை எடுத்துக்கலாம்.
சரிங்க.
இதில் தீவனம் இருக்கிறது இது ஈஸி.
ஜஸ்ட் இது ஓப்பன் பண்ணி காட்டு காட்டுங்க.
ஆ இது பாருங்க, ஈஸியான வழி பாருங்க. இல்லை பட்டன் டைப் பாட்டு தானுங்க பாருங்க, அவ்வளோதான்.
ம்.
இப்படி வந்தது, அவ்வளோதான்.
ஸோ இதில் கொட்டிக்கும், அதை நம்ம அழகாக வந்து இது பண்ணிக்கலாம்.
அடுத்த இது இவ்வளோ ஒரு ஹைட்டுக்கு தூக்கிறோம்.
எடுத்து ஆ.
தூக்கிட்டு கீழே ஒரு ட்ரே வாட்டு வச்சு அதில் எடுத்து நம்ம சாக்கில் எடுத்து ரிட்டன் எடுத்து வச்சுக்கலாங்க.
ஓ சரி சரிங்கண்ணா. அண்ணா, இப்போ வந்து இந்த வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இவ்வளோ நேரம் இந்த ஆட்டோமேட்டிக் ஃபீடர் சிஸ்டம் எப்படிலாம் உங்கள் பண்ணையில் வேலையை குறைச்சது எல்லாமே தெளிவாக சொன்னீங்க. இதை பார்த்துட்டு நிறைய பேர் நம்ம கோழி பண்ணை வச்சிருக்க நிறைய பேர் வந்து இந்த ஆட்டோமேட்டிக் ஃபீடர் சிஸ்டம் வந்து போடலாம்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து மயூரா நிறுவனத்தோட சர்வீஸ் எப்படி இருக்குது, குவாலிட்டி எப்படி இருக்குது?
குவாலிட்டி சூப்பருங்க, சர்வீஸ் பக்கா சூப்பராக இருக்குங்க.
ம். ம். ம்.
நானே கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு சொல்லி அது மாதிரி போட்டு அவங்களும் சர்வீஸ் ஓகே, நான் அவங்களையும் கூப்பிட்டு கேட்டுருக்கிறேன்.
ம். ம்.
நம்ம சொல்லியிருக்கிறோம், அவங்க போட்டிருக்கிறாங்க எப்படி இருக்கு அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் அதை ஒரு இது இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்கள கம்பெனியில் இது பண்ணி வச்சுருக்காங்க.
ம்.
இது சர்வீஸு இது குவாலிட்டி சூப்பருங்க. எல்லா குவாலிட்டி கம்பெனியை விட இவங்க சர்வீஸ் குவாலிட்டிங்க வந்து அது மாதிரி காஸ்ட் காஸ்ட்டு இதுங்கிறது எப்படின்னு தெரியல, அதை விட கம்மியாக தான் இருக்குதுங்க என்னை பொறுத்தளவு.
ம்.
அதனால் இப்போ மயூரா ஓகேங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. உங்களோட தொழில் மேலும் சிறக்க வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.